அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா வைகாசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வைகாசி மாதம் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இந்த வைகாசி மாதத்துல சூரிய பகவான் ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் மாதமே வைகாசி மாதம். அதே மாதிரி இந்த வைகாசி மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய் பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சுக்கிர பகவான் அதே வைகாசி பதினேழாம் தேதி அன்னைக்கு மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போறார். அதே மாதிரி புதன் பகவானும் இரண்டு ராசிகளை கடக்கிறார். எப்படின்னு கேட்டா வைகாசி நான் ஒன்பதாம் தேதி மேசத்துக்கும் வைகாசி இருபத்தி மூணாம் தேதி ரிஷபத்துக்கும் வரார். அப்படிங்கும் போது புதன் பகவானோட வேலைகள் இந்த வைகாசி மாதத்துல கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இது மட்டும் இல்லாம வைகாசி மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச எதிர்பார்க்கிற அந்த ராகு கேது பயிற்சியும் நடக்குது. சோ இத்தனை கிரக பெயர்ச்சிகளானது இந்த வைகாசி மாசத்துல மட்டும் நடக்குது. சோ இந்த வைகாசி மாதத்துல உலக ரீதியாவே நிறைய மாற்றங்கள் நிகழும். எந்தெந்த மாதிரினா, இப்ப சிம்மத்துக்கு கேது வருது, அரசாங்க ரீதியா ஏதாவது நிகழ்வுகள், முக்கியமான அதிகார பதவியில இருக்கிறவங்க திடீர்னு பதவி விலகலோ இல்ல உடல்நிலை பாதிப்போ இல்ல முக்கியமான பெரும் தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஏதோ உடல்நிலை பாதிப்பு சார்ந்த அமைப்புகளோ இல்ல அவங்க திடீர்னு காணாம போறதோ, நல்ல பீக்ல இருந்த தொழில் சார்ந்த அமைப்புகளே காணாம போற அமைப்புகளோ இருக்கும். ஏன்னா வைகாசி மாசத்துல நெகட்டிவா சொல்றியா அப்படின்னு கேட்டா அந்த தொழில் தலைமை பதவி அரசாங்கத்திலேயே முக்கியமான நபர் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும் பாத்தீங்களா, அந்த பெரிய ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதை ஃபர்ஸ்டா இருக்கிறவங்களுக்கு பாதிப்பா இருக்கும் இல்லையா, மத்தபடி உள்ளவங்களுக்கு எல்லாம் பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி அடிமட்ட தொழில் சார்ந்த அமைப்புகள்ல நிறைய முன்னேற்றங்கள் கிடைக்கும். கூலி தொழிலாளிகள், வியாபார, அதே மாதிரி லேபர் ஒர்க் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் புரட்சி மாதிரியே நடக்கும். எல்லா வகையிலையும் ஆதரவு, அரசாங்க ஆதரவு கிடைக்கும். அடிமட்ட லெவல்ல உள்ள ஆள் மிகப்பெரிய அந்தஸ்தை அடையிற தன்மையும் நடக்கும். இது பொதுவா வைகாசி மாசத்துல நடக்க போகுது. இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். அப்படி இருக்கும் போதுல கணவனாக இருந்தால் மனைவியின் அதிகாரம் அதிகமாக இந்த நேரத்துல இருக்கும். மனைவி சொல்லை கேட்கிற தன்மை இருக்கும். அப்ப மனைவியா இருக்கிற விருச்சிக ராசியினர் இந்த வீடியோவை பார்த்தா கணவன் சொல்ற கேட்கிற மாதிரி இருக்கும். அவங்களோட டாமினன்ஸ் இந்த நேரத்துல ரொம்ப அதிகமா பவர்ஃபுல்லா இருக்கும். அவங்க சொல்றதுதான் கேட்கணும், வேற வழி இல்லை அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க. அதாவது உங்க மனசே தெளிவா இருக்கும். சரி, அவங்க சொல்றதை கேட்போம், ஒரு வாட்டியாவது அவங்களுக்கு அவங்க என்னதான் சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. குடும்பத்துல உள்ள குழப்பங்கள், கணவன் மனைவி குடும்பம்னா அந்த ரெண்டு அந்த ரெண்டு பேரை மட்டும் மூவ் பண்றேன். கணவன் மனைவி என் குழந்தை, அந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்கு குடும்பத்துல உள்ளவங்க தெளிவுக்கு வரும். சிம்பிளா சொன்னா ஊர் பிரச்சனையெல்லாம் நம்ம ஏன் தலையிடணும் அப்படிங்கிற மாதிரி கணவர் சொல்லலாம்.
இல்ல மனைவி சொல்லலாம். அதாவது ஒரு வீட்டுல யார் விருச்சிக ராசி இருக்காங்களோ அவங்க மனைவி இல்ல அவங்க கணவர் அவங்க சொல்லலாம், ஊர் பிரச்சனையே நமக்கு எதுக்கு, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு காமன் அண்டர்ஸ்டாண்டிங். அதை ஏன் அவங்க சொல்றாங்கிறத புரிஞ்சுக்கிற தன்மை வரும். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, நம்ம போனாதான் நம்மள மதிப்பாங்க, யார் யாரோ எப்படியோ போகட்டும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு நீங்க வருவீங்க. இந்த காரணம் இதுக்கு யாரு முழு பக்கபலமா இருக்காருன்னா சூரியன். சூரியன் ராசியை பார்க்கும் போதுல உங்களுக்கு தெளிவு, அதாவது அவங்க சொல்றதை நீங்க கேட்டு தெளிவு புரிதலை உருவாக்கக்கூடிய நேரம் இது. குடும்பத்துக்குள் கணவன் மனைவிக்குள்ள எப்பேற்பட்ட பிரச்சனையே இருந்தாலும், சண்டை சச்சரவு வந்து பிரிந்தவர்களாகவே இருந்தாலும் இந்த நேரத்துல புரிதலுக்கு உண்டாகி சரி அப்படிங்கிற ஒரு தன்மை கொண்டு வந்து ஒரு காமன் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்து உங்க லைஃபை நீங்க பார்க்க ஆரம்பிக்கிற அளவுக்கு உள்ள சூழ்நிலை நடக்கும். பிரிந்தவர் கூட சேரலாம் இந்த நேரத்துல அப்படிங்கிறத சொல்லலாம். ராசிக்கு எட்டுல குரு பகவான் இந்த மாசம் வராது. நீங்க முதல்ல எங்கே கவனமா இருக்கணும்? பெரும் பணம் சார்ந்த அமைப்புல, பிறருக்கு உதவி செய்யும் அமைப்புல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். பாருங்க, உங்க மனைவி வந்து உங்களை உங்க கணவர் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஏன் இந்த மாதிரி மூவ் பண்றீங்கிற மாதிரி ஒரு புரிதலை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சூரியன் வராரு. குரு பகவான் பார்த்தோம்னா பெரும் பணம் சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ இல்ல பெரும் உதவி சம்பந்தப்பட்ட மாதிரியோ இல்ல குரு சார்ந்த அமைப்பு, அதாவது நீங்களே ஒரு குரு போதக மாதிரி ஒரு நல்லது நினைச்சு ஒண்ணு சொல்லியிருப்பீங்க, அதுவே பெரிய வே வினையை தேடி வைக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். தேவையில்லாம யார்கிட்டையும் இது பண்ணக்கூடாது. பிரிவினைகள், சண்டை வந்துச்சுனாவே பிரிவினைகள் வந்துடும் நிறைய. அதாவது இந்த வைகாசி மாசமானது உங்க குடும்பத்தை விட்டு தனி குடுத்தனம் போகணும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த அமைப்புல பிரிவினைகளை கொடுக்கக்கூடிய மாதம். இதுக்கு காரணம் வைகாசி பதினேழுக்கு மேல இது நடக்கும். ராசியாதிபதி செவ்வாய் கேதுவோட இணைகிறார். ஒன்பதுல இருந்து பத்துக்கு வர போறாரு, திக்பலம் அடைய போறாரு, ஸ்ட்ராங்கா இருக்காரு. பட் ஆனா கேதுவோட இணைகிறார். அப்ப என் கணவன், என் மனைவி, என் குழந்தைகள் அப்படின்னு பிரியிற தன்மைக்கு கொண்டு போகும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனி குடுத்தனமா இந்த நேரத்துல போற அமைப்பு பக்காவா வேலை செய்யும். சூரியன் ஏழுல வரும்போதுல இந்த மாதிரி விஷயங்களை ஏதாவது ஒண்ணு நிவர்த்தி கொடு, முழுமையா நீ நிவர்த்தி கொடுத்துரும். ஆளுமையை கொடுத்து நான் ஆளுமைக்கு வரேன், அவர்களால் நான் ஆளுமைக்கு வரேன், அந்த தன்மையை முழுமையா பரிபூரணமா கொடுத்துரும். குழப்பங்கள் அதிகமா இருக்கும், மனவேதனை அதிகமா இருக்கும், ஆனாலும் தெளிவு கிடைச்சிடும். சரியா? இது இல்லாம வைகாசி பதினேழுக்கு மேல சுக்கிர பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல வரா. அவரால தொழில் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கும். எந்த பிரச்சனை தொழில்ல எந்த பிரச்சனையுமே இருக்காது. இத்தனை நாள் இருந்த பிரச்சனைகள் கூட தொழில் சார்ந்த விலகி வரும். இது தொழிலுங்கிறதோட வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு இத்தனை நாள் ஃபேன் கடியில வேலை பார்த்தவங்களுக்கு இப்ப ஏசியில வேலை பார்ப்பீங்க, ஏசி கடியில வேலை பார்ப்பீங்க.
இத்தனை நாள் ஃபேனுக்கு அடியில வேலை பார்த்துருப்பீங்க, இப்ப ஏசிக்கு அடியில வேலை பார்க்க போறீங்க. வேணா ராசிக்கு ஆறாம் இடத்துல வர சுக்கிரன், வேலை பார்க்குற இடத்துல ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கிடைக்கும், ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும், ஒரு ஃபீலிங் ஃப்ரீனஸ் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா ஒரு பெண் தோழிகளோட நட்புறவு கூட சமயத்துல கிடைக்கும் ஒரு சிலருக்கு. அது அந்தந்த வயதினையை பொறுத்தவரையும். இது வந்து திருமணம் ஆகாதவர்கள் கேட்கும் போது சந்தோஷமா கேட்பீங்க, திருமணமானவர்கள் கேட்கும் போதுல ஏற்கனவே ஒண்ணு போதாதா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. சரிங்களா? சோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் ஒரு ஒரு புதிய அறிமுகத்தால, வேலை பார்க்குற இடத்துல ஒரு புதிய அறிமுகத்தால உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றமும் ஒரு தெ ஒரு ஹாப்பினஸ், ஒரு மனசு விட்டு பேச ஒரு நபர் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி சூழ்நிலைகள் கிடைக்கும். சரியா? ராசிக்கு நாலாம் இடத்தில் வர ராகு, ஆஹ் நான் தான் இப்ப சொன்னேனே குடும்பத்தை விட்டு பிரிவினை அப்படிங்கும் போதுல வாடகை வீடு வாடகை வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தா வாடகை வீடு புதுசா ஷிஃப்டிங் ஆவீங்க, சொந்த வீட்டுல இருக்கிறவங்களா வாடகை வீட்டுக்கு போவீங்க. சோ இந்த ஷிஃப்டிங்கிறது மாற்ற கருத்தே இல்லை. எல்லா கிரகங்களுமே இங்க இருந்து ஒரு குடும்பத்துல இருந்து பிரிஞ்சு நான் போறேன், ஒரு ஒரு குரூப்பா இருக்கிற இடத்துல இருந்து நான் பிரிஞ்சு என் வேலையை பாக்குறேன், எனக்கு என் வேலை தான் முக்கியம், என் கடமை தான் முக்கியம், என் குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு போற தன்மை விருச்சிக ராசியினருக்கு பரிபூரணமா இருக்கு. நாலாம் இடத்துல இருக்கிற ராகுவும் அதே தான் சொல்றார், எட்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவானும் அதே சொல்றார். அதே மாதிரி செவ்வாயோட கேது பதினேழாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாயோட கேது இணைவு அதுவும் பிரிவினையத்தான் சொல்லுது. ராசி கேதுல இருக்கிற சூரியன் தன்னை தானே ராஜாவாக்குறதுக்கு தன் கணவனோ மனைவியோ ஒத்துழைப்பு தராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நேரத்துல கண்டிப்பா எது இருக்கோ இல்லையோ ஒரு பார்ட் ஆஃப் பிரிவினை எங்க இருந்தோ, இப்போ வேலை பார்க்குற இடத்துல இருந்து வேலை வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு வரலாம். குடும்பத்தை பாக்குறவங்க குடும்பத்துல இருந்து நான் உங்க குடும்பத்தை பார்த்தா எனக்கு எப்படி இருக்கும், நான் என் குடும்பத்தை பார்க்கறேன் தனியா பிரிஞ்சு போவேன். ஸோ ஏதோ ஒரு ஒரு பாண்டிங்ல இருந்து வெளியில ஒரு வர தன்மையை இந்த நேரத்துல நீங்க மூவ் பண்ணுவீங்க. சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான், குழந்தைகள் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆஹ் என்ன பண்ணாங்க என்ன செய்யறாங்க, உம் அதை பண்ணும் போதெல்லாம் அவங்க உங்க மேல ஆத்திரப்படுவாங்க தான், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அவங்க மேல ஒரு கண்ணும் கருத்துமா ஒரு பார்வை வச்சுக்கிறது சிறப்பு, நல்லதுக்கு அப்படி சொல்றேன். சரிங்களா? மற்றபடி மண் மனை வாகனம் சார்ந்த அமைப்பெல்லாம் இப்போதைக்கு அதை பத்தி பேச வேண்டாம். ராகு அங்க இருக்க வரையும் பிரிவினை தான், ப்ராப்ளம் தான். நெகட்டிவா பேசினா ஏங்க நெகட்டிவா பேசுறீங்க, நல்லதை பேசுறதுக்காண்டி தானேங்க உங்கள்கிட்ட பார்க்கவே வரோம், நீங்க நெகட்டிவ் நெகட்டிவ் வேணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. வேணா ஒரு சிலர் போன் அடிச்சு நெகட்டிவ் சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கீங்க, அதனாலதான். நெகட்டிவ்னு சொன்னா பூமி சார்ந்த அமைப்புல பிரிவினை சார்ந்த அமைப்பு, பூமி உங்களுக்கு ஏமாற்றப்படுதல், இல்லை நீங்க யாரையாவது ஏமாத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான். வண்டி வாகனத்தை பழுது பார்க்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? தாயாரோட உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்படும். நாலுல ராகு இல்ல, விஷம் அப்படிதான் சொல்லணும். நாலாம் இடத்துல ராகு வர்றது தாயின் உடல்நிலை விஷம் கலந்தது அப்படின்னு அர்த்தம். விஷம் கலந்ததுன்னா என்ன, ராகுன்னா என்ன, அது பல மாதிரி த சொல்லலாம். தந்தை உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தால் தாயாருக்கு ஒரு சில பாதிப்புகள் வரும். தந்தை உடல்நிலை பாதிக்கப்படாததுக்கு தாயாருக்கு வேற விதமான பாதிப்பு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் பிரச்சனை வந்துடும்.
ஸோ அதெல்லாம் நெகட்டிவ், அதை வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி லைட்டா சிம்பிளா அப்படி எப்படி சொல்லிட்டு பூசி முழுகிட்டு போறேன். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் தந்தையிடம் வாக்குவாதம் பண்ண வேண்டாம். தந்தையிடம் வீண் வம்பு வழக்கு வச்சுக்க வேண்டாம். தந்தை என்ன சொன்னாலும் காதுல வாங்காம போறது நல்லது. விசாக நட்சத்திரக்காரர்கள் குடும்பத்துல தலைமை அவர் தான். அவரை ஏத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு ஒதுங்கி போறது. இல்ல நான் ஒதுங்கி போக மாட்டேன், மல்லுக்கு தான் நிப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா பிரிஞ்சு போற தன்மை வந்துடும். குடும்ப பிரிவினை அதுக்கப்புறம் சேரவே முடியாத அளவுக்கு நடக்கும். ஏன்னா செவ்வாய்க்கு எது இணைவு சிம்மத்துலதான் நடக்குது, அதை நோட் பண்ணணும். அப்ப தந்தையோட ஏதாவது பாதிப்பு வந்துன்னா வெளியிலே போவீங்க விசாக நட்சத்திரக்காரர்கள். சரியா? ரொம்ப அமைதியா சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல ஹேண்டில் பண்ணுங்க ப்ராப்ளத்தை. ப்ராப்ளமே ஃபர்ஸ்ட் எங்க இருக்கும்? குழப்பத்தாலதான் வந்திருக்கும். பிரிவினை குழப்பம் பிரிஞ்சு போகணும் தான் நினைச்சிட்டு நீங்களும் எல்லாம் பண்ணுவீங்க, அதுவும் நடக்கும். சரியா? அடுத்தது அது இல்லாம தொழில் சார்ந்த அமைப்புல ஒரு பாதிப்பும் இருக்காது, எல்லாமே சாதகமாகவும் பாசிட்டிவாகவும் தான் இருக்கு. அதே மாதிரி வேலை சார்ந்த அமைப்பு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். கண்டிப்பா பதவி உயர்வு சார்ந்த அமைப்பு இல்ல ஊதிய உயர்வு சார்ந்த அமைப்பு இல்ல உங்கள் மேலதிகாரியிடம் ஒரு நல்ல பெயர். வீட்டுலதான் குடும்பத்துலதான் பாதிப்பா இருக்குமே ஒழிய தொழில் சார்ந்த பரவாயில்ல ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிற ஒரு பேரு கிடைச்சிடும். சரியா? அடுத்தது அனுஷ நட்சத்திரக்காரர்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லா விதத்துலயும் கொஞ்சம் பாசிட்டிவாவும் இருக்கு, நெகட்டிவாவும் இருக்கு. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல நட்சத்திராதிபதி பயணிக்கிறார். ராசிக்கு ஏழாம் இடத்துல ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து சூரிய பகவான் நம்ம ராசியை பாக்குறார். உங்க நட்சத்திரத்துக்கு எதிரி யாரு? சூரியன் தான். அப்ப இந்த நேரத்துல என்ன நடக்கும்? தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகள் தந்தையுடனே நடக்கும். இல்ல நான் வேலை பார்க்க மாட்டேன், நான் தொழில் செய்ய மாட்டேன் அப்படின்னு நடக்கும். உங்களால தந்தையின் தொழில் துறையில பாதிப்பு, இல்ல தந்தையால் உங்களுடைய தொழில் துறையில் பாதிப்பு, இல்லாட்டி மேலதிகாரிகளால் உங்கள் தொழிலுக்கு பாதிப்பு, உங்கள் வேலைக்கு பாதிப்பு. மேலதிகாரிகள் இந்த நேரத்துல மேலதிகாரிகள்கிட்ட ரொம்ப ரொம்ப அமைதியா விட்டு கொடுத்து போக கத்துக்கங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பை முடிஞ்ச அளவுக்கு டைட்டா வச்சுக்க எல்லார்ட்டையும் பாருங்க. யாரும் நம்மளை விட்டுட்டு போயிடக்கூடாது, நமக்குன்னு யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைக்கு கொண்டு வந்துடாதீங்க. இந்த நேரத்துல ஃப்ரெண்ட்ஷிப் உங்க ஒரு ஒர்க் பிளேஸ்னா ஒரு பத்து பேரோட கண்டிப்பா ஒரு நாலு பேரோடய நம்ம பழகுவோம். அந்த நாலு பேருமே நம்மள்ட்ட பேசாம போற சூழ்நிலை வந்துடும். மேலதிகாரியை பயத்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்துடும். வீட்டுல தந்தையால் வேலை போகும், இல்ல வேலை இல்ல வேலை இல்ல எனக்கு தொழில் வச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தந்தைகிட்ட சண்டை போடுற மாதிரி இருக்கும். தந்தையால் வேலை இல்லை, இல்ல வேலைக்கு போகணும், தொழில் நம்ம போகணும், எனக்கு வச்சு கொடுங்க அப்படிங்கிற மொத்தத்துல ஒரு ப்ரொஃபஷன், மணி ஏர்னிங் விஷயம், பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தால அந்த விஷயம் இருக்கிற இடத்துல உங்களுக்கு தலைமையா யார் இருக்காங்களோ அவங்களோட பிரச்சனை பண்ணிட்டு இருப்பீங்கிறத இந்த நேரத்துல நிதர்சனமான உண்மை அனுஷ நட்சத்திரக்காரர்கள். சரியா? அது கொஞ்சம் பாத்துக்கோங்க. திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல அது ஒண்ணு தெளிவா நடக்கும், திருமணம் நடக்கும்.
அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவி திருமணம் ஆனவர்களா இருந்து வாக்குவாதமா இருந்தா ஒற்றுமை அதிகரிக்கும், அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒரு ரொமான்டிக்கான லைஃப்க்கு இந்த நேரத்துல அனுஷ நட்சத்திரம் சூப்பரா வேலை செய்யும். ரொமான்டிக்கான லைஃப்க்கு. ரொமான்டிக் லைஃப்க்கு போகும்போதுல அந்த அளவுக்கு ஒருத்தா இல்லை. குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கைக்கு சூப்பரா போகும். மற்றபடி உள்ள விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஸோ கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. சரியா? அடுத்தது கேட்ட நட்சத்திரக்காரர்கள். கேட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ரெண்டு விஷயத்துல கவனமா இருக்கணும். ஒண்ணு, பல் சார்ந்த அமைப்பு, எலும்பு சார்ந்த அமைப்பு. ரெண்டு, ஆஹ் இது வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு, புகழ் சார்ந்த அமைப்பு அப்படின்னு ஆசைப்பட்டு எதையும் நம்பி ஏமாந்துடக்கூடாது. இது புகழான விஷயம், இது அப்படி இப்படி அப்படின்னு யாராவது பில்டப் பண்றாங்களா நம்பாதீங்க, அது ஏதோ உங்களை கவுக்க போறாங்கன்னு அர்த்தம். ஸோ கோபமும் நீதான் ஆசையும் உங்களை இந்த நேரத்துல கவுத்துரும் அப்படிங்கிறத சொல்றேன். சரியா? அதே மாதிரி முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்களா இருந்தா இந்த நேரத்துல அதிகமா கொட்டும். டாக்டர் அதுக்காண்டியே நீங்க கன்சல்ட் பண்ற மாதிரி உள்ள சூழ்நிலை வரும். என்ன இதை சொல்ற, முடி கொட்டுறது ஒரு விஷயம், நாற்பது ஐம்பது வயசுக்கு மேல கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் முடி இருந்தா என்ன இல்லையாச்சு என்னன்னு எல்லாரும் யோசிப்பீங்க. அதுக்கு முன்னாடி இளமையில இருக்கிறவங்க இருபத்தி மூணு வயசு பையனுக்கு முடி அதிகமா கொட்டுதுன்னா அவனுக்கு என்ன ஃபீல் பண்ணுவான்? ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு முடி கொட்டுறவங்களா இருந்தா இந்த நேரத்துல டாக்டர் கன்சல்ட் பண்ற மாதிரி சூழ்நிலை வந்துடும். சரிங்களா? அதாவது தலைமுடி, தலைவலி, இல்ல தலையில வேற ஏதாவது பிரச்சனை, ஜனனகால ஜாதகத்துல புதன் பாதிக்கப்பட்டிருந்தால் தலையில நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையே வரும். ஸோ அது தலையில ஒரு பிரச்சனை, அதனால கே கேட்ட நட்சத்திரக்காரர்கள் பாதிக்கப்படுவீங்கன்னு சொல்லலாம். சரியா? மற்றபடி ஒரு பாதிப்பு இல்லை. பாருங்க, சூரியன்கிற ஒரு விஷயமே விசாகத்துக்கு அப்பாவோட பிரச்சனை, ஆஹ் அனுஷத்துக்கு தொழில பிரச்சனை, ஆஹ் கேட்டைக்கு தலையில பிரச்சனை. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுங்கிறது இது இந்த வீடியோவே ஒரு எக்ஸாம்பிளாவே பார்க்கலாம். சரியா? வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதி ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.